அண்ணா வணக்கம், உங்கள் பேர் என்னண்ணே?
வணக்கம், என் பேர் கணேஷ்குமார் பாண்டுரங்கன். நான் மதுரையிலேருந்து வர்றேன். எங்கள் கம்பெனி பேர் வந்து Sri Venkateswara export and import. எங்கள் பிராண்ட் நேம் வந்து alamu. நாங்கள் வந்து பெருங்காய கம்பெனி வச்சுருக்கிறோம். பெருங்காயத்தில் மேக்ஸிமம் 4 வகை பெருங்காயம் வரும். அந்த 4 வகை பெருங்காயமும் நாங்கள் தயாரித்து தரோம். முதல் வகை பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா தூள் பெருங்காயம். இந்த தூள் பெருங்காயம் எதுக்கு நல்லதுன்னா, எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு நீங்கள் தாளிக்கிறதுக்கு இது போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். தாளிக்கிறப்ப இதை ஒரே ஒரு விஷயம் நம்ம என்ன கவனிக்கணும்னா, கடுகு, உளுந்து, சீரகம் எல்லாம் போட்டு தாளிக்கிறோம். தாளிக்கிறப்ப நம்ம அடுப்புலையே இந்த பவுடரை போட்டுறக்கூடாது. பவுடர் சீக்கிரம் கருகிரும். அதனால அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சட்டியை கீழே இறக்கி வச்சுட்டு இதை நீங்கள் பவுடரை போட்டுட்டு இதுக்கு தேவையானதை போட்டுட்டு அப்புறம் நீங்கள் தாளிச்சு போட்டிங்கன்னா சாம்பார் ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். மற்ற பெருங்காயத்தூளுக்கு நம்ம பெருங்காயத்தூளுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்ம பெருங்காயத்தூளில் அக்மார்க் தர சான்றிதழ், இந்த அக்மார்க் சீலோட வந்துடும். மற்ற பெருங்காயத்துக்கும் நம்ம பெருங்காயத்துக்கு இருக்கிற ஒரே வித்தியாசம், நம்ம வந்து மைதா கலக்கிறது கிடையாது. No colours, no maida, no preservative, எதுவுமே நம்ம சேர்க்குறதே கிடையாது. இயற்கையாக கோதுமை மாவில் மட்டும்தான் நம்ம செய்கிறோம். அதனால் இது ரொம்ப தரமாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். வெளியூருக்கு எல்லாத்துக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்குறோம். உள்ளூருக்குள்ள யார் கேட்டாலும் நம்ம தாராளமாக அனுப்பலாம். ரெண்டாவது வகை பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம். இந்த கட்டி பெருங்காயம் எதுக்கு யூஸ் பண்ணலாம்னா, நம்ம வத்த குழம்பு, புளியோதரை, இட்லி பொடி, ரசப்பொடி, சாம்பார் பொடிக்கு அதில் அதுக்கு பயன்படுத்துறதுக்கு நம்ம வச்சுக்கலாம். இதை என்ன பண்ணோம்னா, லேசாக எண்ணெயில் சிம்லையே வச்சு லைட்டாக சிம்லையே வறுத்து அதுக்கப்புறம் நீங்கள் இந்த புளியோதரையோ வத்த குழம்போ சாம்பார் பொடியோ நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். வெறும் சட்டிலையும் வறுக்கலாம், எண்ணெய் ஊற்றியும் வறுக்கலாம். அது அவங்க அவங்களோட விருப்பம் தான். மூணாவது பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா குருணை பெருங்காயம். இந்த குருணை பெருங்காயம், இந்த கட்டி பெருங்காயத்துக்கு இந்த குருணை பெருங்காயத்துக்கு என்ன வித்தியாசம்னா, இது கட்டியாக இருக்கும். இதை அப்படியே போட்டோம்னா மிக்சி பிளேடு உடஞ்சி போயிடும். அதனால் நாங்கள் அதுக்கு ஒரு மிஷினை வச்சு 1 2 உடச்சி வச்சிருக்கிறோம், நுணுக்கி வச்சிருக்கிறோம். இதை கிரானியூல்ஸ்ன்னு சொல்லுவோம். இல்லாட்டினா நம்ம தமிழில் வந்து குருணை பெருங்காயம்னு சொல்லுவோம். இது எதுக்கு நல்லா இருக்கும்னா, கூட்டு, பொரியல், ரசம், மோர் குழம்பு அதுக்கு நல்லாயிருக்கும். பருப்பு வேக போகிறப்ப பருப்போடையும் இதையும் போடலாம். பருப்பு வெந்து வரப்போ இதுவும் வெந்து வந்துடும். சாம்பார் நல்லா மணமாக இருக்கும். இதை எண்ணெயில் மட்டும்தான் வறுக்கணும். வெறும் சட்டியில் வறுத்தீங்கன்னா சட்டியோட இது ஒட்டிக்கும். அதுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா பால் பெருங்காயம். இந்த பால் பெருங்காயம் எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, தீபாவளி லேகியம், பூண்டு லேகியம், பிரசவ லேகியம் இது தயாரிக்கிறதுக்கு இதுதான் நம்ம பயன்படுத்துவாங்க. இது நீங்கள் பருப்பு வேக போகிறப்ப ஒரு கட்டி எடுத்து போட்டு பருப்பு வேணுங்கிற தண்ணி ஊற்றி ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா பருப்பு வெந்து வரும்போது இந்த பெருங்காயமும் வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் சாம்பார் வச்சிங்கன்னா சாம்பார் ரொம்ப மணமாக இருக்கும். சாயந்தரம் வரைக்கும் கெட்டு போகாது. சாம்பார் வருஷங்களுக்கு சாப்பிட்டா நெஞ்சு கரிச்சல் வருதுன்னு சொல்லுவாங்க, நெஞ்சு கரிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வராது.
சரி, உங்கள்ட்ட மொத்தமாக சில்லறையாக வாங்கிக்கலாமா?
மொத்தமாகவும் வாங்கிக்கலாம், சில்லறையாகவும் வாங்கிக்கலாம்.